இல்லை, கடன் தான்.
இருந்தாலும் கூட பூமாரியம்மன் கோயில் தெருவு.
ஆ.
எல்லா கடனெல்லாம் ஏற விடக்கூடாது, படக்குன்னு அடிச்சுட்டு போயிடணும். இந்த காலத்துலலாம் வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பொதுவாக சொல்கிறேன், என்ன சொல்கிறது?
ம். இது நம்ம பார்த்தோம்ல மேடம்
ஆமாம்.
இந்த மக்கா சொல்லிகிட்டே இருக்கு. 2 செண்டு போரோட போரும் நல்ல தெரியும்.
ம்.
மொத்தம் ஜன்னல் வச்சுக்கலாம். இங்கிட்டும் பாதை, பின்னாடியும் பாதை இருக்குல்ல, பிளாட் போட்ட பாதை.
பின்னாடி பிளாட்டு பாதை, நம்ம போட்ட பாதை, நம்ம பிளாட்டு.
ஆ, வீடு 14 அடி பாதை.
ம்.
இந்த ஜன்னலை உள்ளே ஓடி வச்சு திறந்துக்கிற வேண்டியது.
இது கூட குடியில்லை யாரும் இப்போ, எல்லாரும் குடியில்லை இல்லை இப்போ. இது எத்தனை பெட்ரூம்?
ஆ, இந்த இப்போ காலி பண்ணிட்டாங்க நைனா.
பெட்ரூம் இருக்கா? எத்தனை பெட்ரூம்
அதாவது அதே ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரூம் கணக்கு இருக்குது.
மொத்தம்? ரூம் 3 ரூமு, லெட்டின் பாத்ரூம்பு, போர் இருக்குது,
சின்ன சின்ன ரூம் தான். லெட்டின் பாத்ரூம் தனியாக வெளியில் இருக்கு. ஹலோ. ஆ, போர் இருக்குது, போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது. ஹலோ.
போரும் நல்ல தண்ணி இருக்குது.
இந்த ஒரு வீடு காமிச்சிக்கிட்டு இருக்கேனே.
என்ன ரேட்டு சொல்கிறாங்க?
யாருண்ணே அந்த வீடு பார்க்க வந்தவரா? கூப்பிட்டு பாருங்க. அப்போ நீங்கள் என்ன இப்படி பார்ட்டி வச்சா அது என்னைக்கு நம்ம இது பண்ணுறது?
பூமாரியம்மன் கோயில் தெரு, 60 அடி ரோடுக்குள்ளே வந்து கிழக்கு வரணும்.
இது 15 அடி பாதை நைனா.
அது 15 அடி, நம்ம 60 அடியிலேருந்து உள்ளே வரோம்.
ஆமாம், 60லேருந்து உள்ள வரும். இந்த காமிச்சிக்கிட்டு இருக்கேனே, கூப்பிட்றேனே, என்னன்னு பாட்டு கூப்பிடுங்க எனக்கு.
ம். அம்மா என்ன கேட்குது?
என்ன 20 ரூபான்னா கொடுத்துருங்க. 25 ரூபாவில் நிற்கிது.
25 சொல்கிறாங்க, குறைச்சி நம்ம பேசி 20 குறையாமல் இருந்தால் கொடுத்துருவோம்.
20 ரூபா, ஒரு ரூபா குறையக்கூடாதுங்க. இல்லை, நீங்கள் பேசி கூப்பிடுங்க.
போரு தண்ணி வசதி எல்லாம் இருக்குது.
ஆ, சரிங்கண்ணே.
2 சென்ட் இடம்.
என்னண்ணேண்ணா என்னண்ணே? ஆ, அவங்கள போக சொல்லுங்க. அவங்கள ஒரு ஆள்னு நான் அதெல்லாம் நீ அந்த ஆள் கூப்பிட்டா நீங்கள் போங்க, நான் வரல.